ஒரு அழகான கிராமத்தில் ரெண்டு திருட்டு பசங்க இருந்தாங்க. அவங்களுக்கு எப்போவுமே திருடுறது தான் வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
டே மாப்பிள்ள, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு கை கூட சிக்கலை. ஏதாவது ஒரு செயினவாவது அத்தரலாம் பார்த்தா யாரையும் காணோம். டேய் அங்கே பாருடா, ஒரு பொம்பளை கழுத்து நிறையா செயினை போட்டு வருது. அந்த செயினை மட்டும் அடித்தோம் 2 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம். எப்படியாவது அந்த செயினை அடிச்சிருவோமா? டேய் நான் செயினை அத்துட்டேன்டா, சீக்கிரம் வண்டி எடு, ஓடிடலாம். அந்த பொம்பளை மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்கு. வேமா வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
அவங்க ரெண்டு பேரும் வேகமாக செயினை அவுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஐயோ என் செயின் யாராச்சும் வாங்கலே, இந்த பொறுக்கி பசங்க என் செயினை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. எங்கிட்டாவது போலீஸில் நீங்களும் மாட்டுவீங்கடா, என் பாவத்தள்ளி கொட்டிக்கிறீங்கல்ல. கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் என் செயினை ஆசாசியாக வாங்கி போட்ட அந்த செயினை எப்படி பிடுங்கிட்டு போயிட்டாங்க? அந்த அக்கா புலம்பிட்டு அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
டேய் நேற்று அந்த பொம்பளை போட்டிருந்தது கௌரின் செயின்டா, அதனால தான் அவ எதுவுமே பேசாமல் இருந்திருப்பா போல. சரியான பொம்பளையா இருக்கா. இனிமேல் திருடணும்னா நகைக்கடையாக தான் பார்த்து திருடணும். நம்ம கிராமத்துக்கு ஆப்போசைடில் ஒரு நகைக்கடை இருக்குது. சரி சரி, நானே ஃபஸ்ட்டு போய் அங்கே ட்ரை பண்ணிட்டு வரேன். நீ அது வரைக்கும் வெளியவே இரு என்ன.
வாங்க சார், உங்களுக்கு என்னென்ன நகை வேணுமோ எல்லாமே இருக்குது. என்னென்ன குவாலிட்டியில் வேணுமோ அதுவும் இருக்குது.
சார் எனக்கு செயின் பார்க்கணும். எந்த இடம்னு காட்டுனீங்கன்னா நான் போய் டக்குன்னு செயின் எடுப்பேன். எனக்கு மணி ஆயிடுச்சு, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் சார், சீக்கிரம் சொல்லுங்களேன்.
நேராக போய் லெஃப்டில் திரும்பினீங்கன்னா அங்கே தான் சார் செயின் ஃப்ளோர் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ எல்லா டிசைனும் இருக்கும். கண்டிப்பாக நகை எடுத்துகிட்டு தான் நீங்கள் வரணும், சரியா? அதுக்கு இடையில வரக்கூடாது.
அவனும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஒரு நகை எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டான். அந்த கடை ஓனர் பின்னாடியே தான் நின்றுட்டு இருந்தார். எப்படியாவது நகையை எடுத்துட்டு ஓடிடணும்னு நினச்சான்.
சார் நான் போயிட்டு வரேன். இங்கே இருக்க நகையில் எனக்கு ஒன்று கூட பிடிக்கல. நான் வேற கடையை பார்த்துக்கிறேன் சார். நீங்கள் பாருங்கள் வேலையை.
ஓ அப்படியா தம்பி, உனக்கு நகையெல்லாம் பிடிக்கல, அப்போ உன் பாக்கெட்டில் இருக்க நகையும் எடுத்து வெளியே வச்சிரு. அந்த நகையை மட்டும் எதுக்கு பாக்கெட்டில் போட்டு கொண்டு போகிற? அதையும் எடுத்து வெளியே வச்சுட்டு போ.
எனது பாக்கெட்டில் நகை இருக்கா சார்? நான் எதுக்கு சார் பாக்கெட்லலாம் நகை எடுத்து வைக்க போகிறேன்? எனக்கு திருட்டு பட்டம் கட்டுறீங்களா?
தம்பி, நீ எடுத்து பாக்கெட்குள்ளே போட்டதை நான் எப்போவோ பார்த்துட்டேன். நீ அந்த இடத்துல அசிங்கப்பற்றக்கூடாதுன்னு தான் நான் வாயை திறக்காம இருந்தேன். ஒழுங்கா அந்த நகையை இங்கே வச்சுட்டு போயிரு. உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்ப்பா. இனிமேல் யார் நகையும் எடுக்காத, இது உனக்கு கடைசி வாய்ப்பாக இருக்கட்டும். எடுத்தேன்னா என்னைய மாதிரி அவங்கெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, சரியா?
இந்தாங்க சார் உங்கள் நகை. இனிமேல் நான் அந்த கடை பக்கத்தே வரமாட்டேன்.
சரிப்பா, இந்த கடையை விட்டு போ. இனிமேல் நகையெல்லாம் எடுக்கக்கூடாது, புரியுதா? எடுத்தேன்னா அடுத்த தடவை இந்த மாதிரிலாம் நான் விட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். உனக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு
அப்படின்னு அந்த கடைக்காரு வான் பண்ணி அவனை அனுப்புனாரு.
அவன் போயிட்டு அடுத்த நாள் அவன் ஃப்ரெண்டை வர வச்சு நகையை திருட வைக்கலான்னு நினச்சான்.
வாங்க தம்பி, என்னென்ன டிசைனில் வேணுமோ அந்த நகையெல்லாம் இருக்கு.
அவனும் அவனை மாதிரியே உள்ளே போய் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு நகை எடுத்துட்டு வந்துடலான்னு நினச்சிட்டு ஒரு நகை எடுத்து பாக்கெட்குள்ளே போட்டு வந்துட்டான்.
ஏன் தம்பி நகை ஒன்றும் வாங்காமல் வந்திருக்கிறீங்க? நம்ம கடையில் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குமே. இங்கே வரவங்க நகை வாங்காமல் போகவே மாட்டாங்க. நீங்கள் மட்டும் என்ன இப்படி போயிட்டு இருக்கிறீங்க?
எனக்கு ஒரு டிசைனுமே பிடிக்கல சார், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஓ அப்படியா? அப்போ நான் உன் பாக்கெட்டில் இருக்க நகையை இங்கே வச்சுட்டு போயிரு. ஆனால் இன்னைக்கு உன்னை வச்சுட்டு போக விட மாட்டேன். போலீஸில் மாட்டி கொடுக்க தான் போகிறேன். சார் வாங்க சார். சார், இந்த அயோக்கிய ராஸ்கல் இன்னைக்கு எங்கள் கடையை திருடலான்னு வந்தான். நேற்று ஒருத்தன் வந்தான், அவனோட கூட்டாளி தான் இவன். எப்படி தெரியும்னு பார்க்குறியா? அன்னைக்கு நான் கடைக்கு போயிட்டு இருந்தேன் சார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேசுகிறத கவனிச்சேன்.
அந்த கடைக்கு நேற்று திருட போனேன்ல, அந்த ஓனர்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன்டா. ஆனால் அந்த ஓனரு என்னைய போலீஸ்ட்டு கூட மாட்டி விடாம இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்புன்னு சொல்லி அனுப்பிட்டான். அவன் கொஞ்சம் பார்த்தா பயப்படுற மாதிரி தான் இருக்கான். அதனால அடுத்து நீ அவன் கடைக்கு திருட போனேனாலும் உன்கிட்டயும் இதே மாதிரி தான் சொல்லுவான் பார்த்துக்க. ஒருவேளை நான் அந்த கடையில் திருடி மாட்டிக்கிட்டேன்னா அந்த ஆள் என்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டானா நான் என்ன பண்ணுறது? அந்த ஆள் அதெல்லாம் விட்டுருவான்டா. அவன் ஒரு டம்மி பீஸு. நேற்று நான் மாட்டினதுக்கே என்னையவே விட்டுட்டான். நீ திருடினது தெரிஞ்சால் உன்னையும் விட்டுற மாட்டானா என்ன? அதனால பயப்படாமல் போய் திருடு. மாட்டினா இது கடைசி வாய்ப்புன்னு சொல்லி அனுப்பிச்சிருவான். நீ கவலைப்படவே தேவையில்ல. இந்த காலத்தில் இப்படி ஒரு முட்டா பையில நான் இப்போ தான் பார்க்குறேன்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறத நின்று அவர் ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
சரிடா, இன்னைக்கு சாயந்தரமே அந்த கடைக்கு போகலாம் வா.
அட பாவிங்களா, நீங்கள் இன்னும் திருந்தரலையாடா? இருங்க, உங்களுக்கு இருக்கு. நேத்தே பார்த்தேன் சார், இவங்க ரெண்டு பேரும் வெளியே நின்று கூட்டாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே நினச்சேன் இந்த கடைக்கு இன்னைக்கு இவன் திருட வருவான்னு. எப்படியாச்சும் இன்னைக்கு மாட்டை வைக்கணும்னு மாட்ட வச்சுட்டேன். அந்த அயோக்கிய ராஸ்கலும் வெளியே தான் நிற்கிறான், அவனையும் பிடிச்சிட்டு போங்க.
ரெண்டு பேரையுமே அந்த போலீஸ் அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாரு.